ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்வெல் பிராண்டோட புல்லட் ஜார் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதோட ரிவ்யூ தான். இது எதில் ஆர்டர் போட்டிருந்தேன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா two thousand four hundred and seventy seven. இதுலேயே வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு கூட இருந்துச்சு. ஆனால் அதில் வந்து கஸ்டமர் கேர் சர்வீஸ் இல்லை, வாரண்ட்டி இல்லை. இதில் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர் கிட்ட வாரண்ட்டி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. டெலிவரி பாய் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒன்று. நான் ஆக்சுவலி ஒரு ஃபங்க்ஷனில் இருந்தேன். டெலிவரி பாய் வந்து கால் பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கே வந்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜார் கொடுத்துருக்காங்க. அதில் மூணு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளெண்ட் பண்ணுற மாதிரி அதெல்லாமே வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டுறேன். சரி, வீட்டுக்கு வந்தோன்னா அதை பிரித்து நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்துருவோம். ஆக்சுவலி நான் வந்து அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஆஃப்டர் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி இருக்குங்கிறத கொடுக்குறேன். நான் வந்து யூடியூப்பில் நிறைய வந்து செக் பண்ணி பார்த்தேன். நிறைய பேர் வந்து குக்வெல்லோட தான் போட்டிருந்தாங்க. ப்ரமோஷன் வீடியோ மாதிரி போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி இது ப்ரமோஷன் கிடையாது. நான் வந்து எனக்கு வந்து மிக்ஸி ஆல்ரெடி வாங்கினது டூ இயர்ஸ் தான் ஆச்சு. ஆனால் வந்து அது நல்லா வந்து கிரைண்ட் பண்ண மாட்டேங்குது. நல்லா நைஸாக அரை அரைப்படுறதில்ல, ரொம்ப சவுண்டு வருது மிக்சி. கொஞ்ச நேரம் அரைச்சோம்னா சூடாயிருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு மிக்சி வாங்கணுன்ட்டு இருந்தேன். பேசாமல் இந்த பிளண்டர் மாதிரி நிறைய பேர் வந்து இதில் மசாலா பொடி அரைக்கிறக்கெல்லாம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து தான் நான் இதை ஆர்டர் பண்ணேன். இது எப்படி இருக்குன்னு தெரியல. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இன்வைஸ் காப்பி அதெல்லாமே வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான், இதுதான் நான் முன்னாடி உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா ஆர்டர் போட்டது. இந்த மாதிரி தான் குக்வெல் பிராண்டோட புல்லட் ஜார் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணிடலாம். பேக்கிங் எல்லாம் பக்காவாக பண்ணி கொண்டு வந்துருந்தாங்க. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஃபோனெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டிட்டு, ஸோ அது மாதிரி ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஓப்பன் பண்ணி எல்லாம் கொடுக்கல. சரி ஓகே. ஆனால் நம்மளுக்கு எந்த இதுவும் இல்லாமல் டேமேஜ் இல்லாமல் தான் பிரி வந்திருந்தது. அதுக்கப்புறம் வாரண்டி கார்டும் முன்னாடியே வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு புக்லெட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். சரி, நான் வந்து சரி எடுத்து பார்த்தேன். கொஞ்சம் வெய் நல்லா வந்து வெயிட்டாகவே இருந்தது. எடுத்தேன், எடுக்கிறக்கே வரலை. அதுக்கப்புறம் படுக்க போட்டே வந்து எடுத்தேன். நான் நிறைய பேரோட ரிவ்யூ பார்த்து தான் இந்த பிராண்டு வந்து வாங்கிக்கலாம். இது மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டு ஜார் மட்டும் இருக்குது. ரெண்டு ஜார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு வீட்டில் வந்து மிக்சி வந்து நல்லா இருக்குது, மிக்சி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஜார் தான் போயிடுச்சுன்னா நீங்கள் அந்த ரெண்டு ஜார் மட்டும் கூட நைன் ஹண்ட்ரடுக்கு வாங்கிக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாரே பிரச்சனை. ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா மா மோட்டர் மாற்றிட்டு மாற்றினாலும் இப்போ மறுபடியும் வந்து அரை அரைக்கும் போது ரொம்ப சூடாயிருது. அதே மாதிரி பாதியில் அரைக்கரைக்க நின்றுது. இந்த மாதிரி பிரச்சனைக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்சியோடையே சேர்த்து வாங்கியிருக்கேன். சரிங்களா? இல்லாட்டி உங்களுக்கு வந்து மிக்சி நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் ஜார் மட்டுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்தது சூப்பராக இருக்குது. இன்னும் நான் யூஸ் பண்ணி காட் பார்க்கல, உங்களுக்கு வந்து பிரித்து காட்டிடுறேன். சரி, வந்தோடனே ஃபங்க்ஷன்லேருந்து வந்தோடனே இதை வந்து பிரிச்சுருவோம் கையோட அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்கிறக்காக. மற்ற நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண மிக்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஒரு இடத்த நிறையா அடைச்சிக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக தான் பிடிக்குது. அதுக்காக தான் மெயினாக இது வாங்கினேன். என் ஹஸ்பண்ட் கூட நீ மிக்சியே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீத்தியில் வாங்கிக்கோ, அதுதான் நல்லா நம்மளுக்கு லைஃப் கொடுக்குன்னாரு. எனக்கு வந்து ஸ்பேஸை அடைக்கிற மாதிரி இருந்தது. இப்போது நிறையா இது வந்து சப்பாத்தி மாவு அரைக்கிற மாதிரி கூட இருக்கு இல்லையா, எனக்கு அதெல்லாம் வந்து வேணாம், எனக்கு ஸ்பேஸ் வந்து கம்மியாக பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது வந்து வாங்கினேன். ஸோ சொன்ன மாதிரியே வந்து அஞ்சு இது கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு வந்து ரெண்டு பிளண்டர் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூணு இதில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். பேக்கிங் எல்லாம் பக்காவாக கொடுத்துருந்தாங்க. எந்த வித டேமேஜ் எதுவுமே வந்து கிடையாது. நல்லாவே வந்து குவாலிட்டியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் நான் புக்லெட்டில் படிச்சுட்டு அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இது வந்து நான் ஆர்டர் பண்ணி இதுலேயே வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் ஒன்று இருக்குது, சேம் இதே தான். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் சர்வீஸு இதெல்லாம் கொடுக்கல. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாரண்ட்டி இதெல்லாம் கொடுக்கல. இதில் வந்து கஸ்டமர் சர்வீஸ் ஒரு அதுலேருந்து ஒரு ஐ ஃபைவ் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா போனாலும் கஸ்டமர் சர்வீஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி நம்மளுக்கு ஏதாவது ஒன்று யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நான் இதே வந்து ஆர்டர் போட்டுட்டேன். பேக்கிங் எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இனி யூஸ் பண்ணி பார்த்தா தெரியும். மசாலா பொடியெல்லாம் எல்லாமே ஒரு வீடியோ பார்க்கும்போது யூடியூப்பில் ஒரு கடுகு ஒரு கடுகு கூட அரைக்குது, ஒரு குருமிளகு கூட அரைக்குது, அந்த மாதிரி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த ஜூஸர் இது வந்து நம்ம ஜூஸ் பண்ணிவிட்டு அப்படியே குடிச்சிக்கிற மாதிரி இருக்கிறது வந்து நல்லா டைட்டாகவே அந்த மூடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல் தான் நம்மளுக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் ரிவ்யூ பார்த்தா தான் வந்து பார்த்திங்கன்னா இது எந்த அளவுக்கு லைஃப் வருதுன்னு தெரில. நிறைய பேர்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வாங்கியிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டதுக்கு எனக்கு வாங்கி ஒன் இயர்லேயே சீக்கிரம் போயிடுச்சு அந்த மாதிரி கூட ரிவ்யூ சொன்னாங்க. பட் எனக்கு ஒரு ஆசை இருந்தது, நிறைய பேரோட ரிவ்யூ பார்க்கும்போது எனக்கு மசாலா பொடி எல்லாமே நான் மிக்சியில் தான் அரைப்பேன். ஸோ அதுக்காக தான் மெயினாக அந்த பிளண்டரே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். சரி மிக்சி வாங்கினாலும் இப்போ எப்படியும் ஐயாயிரம் ரூபாய் வரும். ஸோ இது வாங்கி பார்த்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் நம்மளுக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிரும்.
சரி.
அதுதான்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைஸ் காப்பி, இது வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு. இது வந்து two thousand four hundred something வாங்கினேன். அதுக்கப்புறம் சாரி, இது இன்வைஸ் காப்பி, இது வந்து வாரண்டி கார்டு, இதெல்லாமே கொடுத்துருக்காங்க இதுலேயே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா six hundred watts motor, twelve months warranty கொடுத்துருக்காங்க. அஞ்சு அன்பிரேக்கபிள் ஃபைவ் ஜார்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மூணு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஜூஸ் இதெல்லாம் வந்து மேக் பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து இதில் பண்ண முடியாது, வேற இதில் கீது நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் நைஸாக போட்டு அரைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பிளேடு யூஸ் பண்ணிக்கணும். எடுத்த உடனே இதில் யூஸ் பண்ண முடியாது. ஏதாவது ஒன்று அரைச்சிட்டு இன்னும் நம்மளுக்கு நைஸாக வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த பிளேடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லாமே அரைச்சிக்கலாம். அந்த தேங்காய் சட்னிக்காக இருக்கட்டும், மல்லிப்பொடி, மிளகா பொடி, அந்த மாதிரி ஐட்டம் எதாக இருந்தாலும் ட்ரை ஐட்டமாக இருந்தாலும் நல்லா ஷார்ப்பாக அரைக்கிற மாதிரி ரெண்டு ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது நம்ம ஏதாவது அரைச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே இதை அப்படியே வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றாமல் இப்படியே ஜூஸ் ஜூஸாக கூட நம்ம குடிச்சிக்கலாம். இது ஆல்ரெடி யூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், இப்படியே குடிச்சிக்கிறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம வந்து குடிக்கல, நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிக்கிறோம்னா இப்படி ஜூஸ் அரைச்சிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம டைம் கிடைக்கும் போது இப்படி ஓப்பன் பண்ணி குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயே நம்ம வந்து ஏதாவது வந்து இட்லி பொடி அந்த மாதிரி ஏதாவது அரைக்கிறோம் அப்படின்னா அரைச்சிட்டு இந்த மாதிரி கொட்டிக்கிறதுக்கு சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த மிக்சியை வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா இந்த புக்கில் ஒரு நிமிஷம் தான் யூஸ் பண்ணணும். இப்போ ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் அரைச்சிட்டு அதுக்குள்ளேயே நைஸாக அரைச்சிடும், அரைச்சிட்டு வச்சிடணும். அதுக்கு மேலே எல்லாம் வந்து மிக்சி ஆன்லேயே வச்சுருந்தோம்னா சீக்கிரம் மோட்டர் போயிடும் அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு, அதோட இதெல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஸ்மால் ஜாரு, டால் ஜாரு இதெல்லாம் எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அதெல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா என்னென்ன சட்னி எப்படி எப்படி செய்யணும்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி mango coconut chutney, coconut chutney, அதுக்கப்புறம் போ ம மல்லி சட்னி, புதினா சட்னி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐட்டம் செய்யறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஜார், இந்த பிளேடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம் அந்த மாதிரி செய்யறதுக்கு தான் இந்த ஜார் யூஸ் பண்ணும். சாக்லேட் சாண்ட்விச் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் செய்யறதுக்கு இந்த ஜார் யூஸ் பண்ணும். அதுவுமே எப்படி செய்யணுங்கிற இது எல்லாமே சமையல் புக்கு மாதிரி பின்னாடி அடிஷ்னலாக இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மூணையும் நம்ம வந்து பத்திரமா வச்சுக்கணும். இன்வாய்ஸ் காப்பி, வாரண்டி கார்டு, இந்த புக்கு, இந்த மூணையும் பத்திரமா வச்சுக்கணும். இதை யூஸ் பண்ணணும். ஆல்ரெடி யூஸ் பண்ண ஜார் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப டேமேஜ் ஆகி ஒரே ஒரு ஜார் தான் அதில் யூஸ் ஆகுது. இப்போ வாங்கியிருக்கேன், இது எத்தனை வருஷம் உழைக்குதுன்னு பார்ப்போம். அது வாங்கி ரெண்டு வருஷம் தான் ஆச்சா, அதுக்குள்ளே போயிருச்சு. இது நிறைய பேர் வந்து ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ரிவ்யூ கொடுத்துருந்தது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த குக்வெல் பிராண்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த குக்வெல் பிராண்டு வாங்கினேன். சரி யூஸ் பண்ணி பார்க்கலாம், யூஸ் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ஃபீட்பேக்கு நான் தனி ஒரு வீடியோவாக நான் போடுறேன். இப்போதைக்கு வாங்கினேன், நல்லபடியாக வந்திருக்கு ஃப்ளிப்கார்ட்டில். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது லிங்க் வேணுன்னா கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், யாராவது வேணுன்னா வாங்கிக்கோங்க. இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, நான் என்னோட ஓன் யூஸ்க்காக வாங்கியிருக்கேன்.